வணக்கம். மன எண்ண ஓட்டங்களை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மனசில் திடீர்னு தோணக்கூடிய சில விஷயங்களை டக்கு டக்கு டக்குன்னு நம்ம முடிவெடுத்துட்டு போய்க்கிட்டே இருப்போம். ஆனால் அதெல்லாம் ஏன் தோணுதுன்னு நம்ம யோசிக்க மாட்டோம். கடந்த கால அனுபவங்களுக்கும் அதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, சரிங்களா? ஆனால் அந்த கடந்த கால அனுபவங்கள் ஏன் நடந்துச்சுன்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு உங்கள் மனசுக்கு எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் உங்களை டியூன் பண்ணுறது விதிங்கிறது ஒவ்வொரு சமயமும் இதை வச்சு தான் டியூன் பண்ணுறது. மறதி எல்லாமே ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம நம்ம அனுபவங்களை மறந்துட்டு தான் இருப்போம். அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது உங்கள் வாழ்க்கையில் நிறைய இடத்துல உதவும். இப்போதைக்கு நம்ம ஜாதக ரீதியாகவும் கலந்து பார்ப்போம். ஜாதக ரீதியாக உங்களுக்கு ராகு கெட்டு போயிருந்தால் ஒரு இடத்துல உங்களையே தங்க விடாது, நிறைய இடத்துக்கு போய்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனால் அதுவே ஒரு நல்ல விஷயங்கள், ராகுக்கு வீடு கொடுத்தவன் நல்ல நிலையில் இருந்தான்னா நிலச்சி நிலச்சி இருப்பீங்க. ஆனால் அதில் கூட வெளியூருக்கு போய் தான் இருப்பீங்க. இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நம்ம வந்து எது வேணும் வேணாம் விருப்பு வெறுப்பு இல்லாமல் எடுக்கிற முடிவு மட்டும்தான் உங்கள் தோஷத்தை கழிக்கும். மனசுங்கிறது மன எண்ண ஓட்டங்களுக்கு மதிப்பு கொடுக்கறதுங்கிறது ஒரு அளவுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். மற்றபடி எடுக்கிற முடிவுகள் எல்லாமே மன ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடாது. இதை செய்யாமல் இருந்தீங்கனாலே இதை செய்யாமல் இருந்தீங்கனாலே நீங்கள் பாதி உங்கள் ஜாதகத்தில் இருக்க கர்மாவை கழிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். இதை எப்படி சாத்தியத்துக்கு கொண்டு வர்றதுன்னா, அதிகமாக கோவிலுக்கு போங்கன்னு தான் நானும் சொல்ல போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட மைனஸ் மூணு வழி இருக்குது. உங்களோட மைனஸ் என்னன்னு பாருங்கள். ஒன்று, நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துக்காம இருப்பீங்க, உங்களோட சில விஷயத்த புரிஞ்சிக்காமல் இருப்பீங்க. உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கணுன்னு நினைக்கும் போதே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாறிடும். இதனால தான் ஜிம்முக்கு போனவங்க நிறையா பேர் வந்து உங்களோட அவங்களோட வாழ்க்கையெல்லாம் மாறிடுச்சுன்னு சொல்கிறது. ரெண்டாவது வழி என்னென்னா, உங்களுக்கு ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லையோ, கோவிலுக்கு நிறையா போயிட்டு வாங்க. இது வந்து உங்களுக்கு நிறைய இடத்துல உங்களை மாற்றும், உங்களோட எண்ணங்களை மாற்றும், சரிங்களா? கோவிலில் சாமி இருக்கோ இல்லையோ, ஆனால் நீங்கள் அங்கே போயிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். அதனால் அந்த கருத்துக்கெல்லாம் போகாமல் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சில விஷயம் உங்கள் ஜாதகப்படியும் புரிஞ்சுக்குவீங்க. ஜாதகம் நம்புகிறவங்க கடவுளை நம்புவாங்க. இது பொதுவாக இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். மூணாவதாக நான் சொல்ல போகிறது தியான பயிற்சி. தியான பயிற்சிங்கிறது எல்லா விஷயத்துலேயும் நீங்கள் பண்ணலாம். கண்ணை மூடியும் உட்காரலாம். சில விஷயம் பிடிச்ச விஷயத்த ஒரு நிலைப்பாடோட திருத்தமாக செய்கிறதுக்கு பேர் தியானம்னு சொல்லலாம். பிடிச்ச விஷயங்களை நிறையா பேர் ஏனோ தானோன்னு செஞ்சு தான் பழக்கம். ஆனால் அதை திருத்தமாக செய்யும் போது நிறைய விஷயங்கள் நடக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு டான்ஸ் ஆடுறது பிடிக்கும்னா அந்த டான்ஸ் ஆடுறத திருத்தமாக ஆடுறதுங்கிறது பெரிய விஷயம். அதை நீங்கள் கற்றுக்கும் போது உங்கள் மனசு வந்து ஒருநிலைப்படுது. அதுதான் தியானம். ரெண்டாவது, இந்த மாதிரி நீங்கள் செய்ய செய்ய உட்காந்து தியானம் பண்ணுங்கள். இது ஒன்று தியானம் பண்ணுங்கள். இது வந்து ஒரு கலை ரீதியாக உங்கள் மனசை நோக்கி கொண்டு போகும்போது உங்களோட வாழ்க்கைங்கிறது நிறைய இடத்துல உங்களுக்கு அனுபவத்தையும் அறிவையும் உங்களோட தோஷத்தை கழிக்கிற வழியையும் அதுவே சொல்லிக் கொடுக்கும். இதுதான் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில ரகசியங்களை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இது ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் கொடுக்கும். பெரிய லெவலில் கோவில் குளம் மட்டுமே பரிகாரம் கிடையாது, இதுவும் பரிகாரம் தான். நன்றி.